Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பதிவு அப்படின்னா, என்கிட்ட ஒருத்தர் அவருடைய அப்பாவுக்காக திதி பார்க்க வருவார். வருஷம் வருஷம் கண்டிப்பாக வந்துடுவார். அவர் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றார். அப்போ நான் அவரை கூப்பிட்டு சொன்னேன், வருஷம் வருஷம் ஏங்க திதி பார்க்கறதுக்காக வர்றீங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறலாமே, எளிமையான வழிதானே அப்படின்னு. சரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு அந்த மாதிரி திதி பார்க்கறதுல ஒரு குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதாவது நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முதல் வருஷம் கண்டிப்பா போய் பஞ்சாங்கத்தை வச்சு குறிச்சுக்கிறோங்க. ஒரு பஞ்சாங்கம் பார்க்குறவங்ககிட்ட அந்த கரெக்டான தேதி, ஏன்னா முதல் குறிக்கும் போது இங்கிலீஷ் தேதி தேவைப்படும், டைம் தேவைப்படும். இதை வச்சு நம்ம தமிழ் மாதத்துல எப்ப அவர் இறந்துருக்காரு அப்படிங்கிறத பார்த்து அன்னைக்கு என்ன திதி, தேய்பிறை திதியா வளர்பிறை திதியான்னு பார்த்து குறிச்சு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ மார்கழி மாசத்துல ஒருத்தர் இறந்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க வந்து குறிச்சு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, மார்கழி மாசத்துல வளர்பிறை திதியா தேய்பிறை திதியான்னு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஆங்கில மாசம்லாம் உங்களை குழப்பி எடுத்துரும். இப்போ வந்து டிசம்பர்ல உங்களுக்கு வருது அப்படின்னா ஜனவரியில கூட இந்த திதி வரும். ஆனா தமிழ் மாத திதி மட்டும் மாறவே மாறாது. மார்கழி மாசத்துல வளர்பிறை ஏகாதசியில தான் திதி அப்படின்னா நீங்க அழகா அடுத்த வருஷம் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்கழி மாசம் ஏகாதசி திதியை நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்ப மார்கழி மாசம் உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி கார்த்திகை மாசமா என்ன பண்ணணும், நீங்க காலண்டர் எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு இந்த மார்கழி மாசம் ஒண்ணுல இருந்து நீங்க எண்ணி பாருங்க. அமாவாசை உங்களுக்கு அந்த பதினஞ்சு நாள், சில நேரங்கள்ல வந்து அமாவாசை கார்த்திகை கடைசியில வந்துரும், அதுக்கப்புறம் ஏகாதசி சீக்கிரம் வரும். அது வளர்பிற ஏகாதசியா தேய்பிறை ஏகாதசியாங்கிறது மட்டும் நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஏகாதசி அந்த பதினஞ்சு நாள் அந்த ஏகாதசி இருக்கு இல்லையா, அது வந்துடும் உங்களுக்கு. அந்த பாஞ்சு நாளுக்குள்ளதான் அந்த வளர்பிறை கணக்கு இருக்கும், அதுக்குள்ள ஏகாதசி இருக்கும். ஆனா நீங்க வாட்டில எங்களுக்கு முன்னோர்கள் இப்ப டிசம்பர் மாதம் தான் இறந்தாங்க ஜ அப்படின்னு பார்த்தா ஜனவரியில கூட வந்துடும். ஏன்னா மார்கழி மாசத்தை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் தேதி மாறுபடும், தமிழ் மாதம் வளர்பிறை ஏகாதசி மாறுபடாது. அதே போல தேதி இந்த தேதியெல்லாம் வரும் அப்படிங்கிறது நம்ம உச்சிதமா சொல்ல முடியாது. ஏன்னா திதியும் உங்களுக்கு தமிழ் தேதியும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கிழமைகளும் மாறும், ஆங்கில தேதிகள் கூட மாறுறதுக்கு அது மாறிடும், கண்டிப்பா மாறிடும், மாசமே மாறும். அதனால நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் நம்ம தமிழ் மாதத்தை கணக்கெடுத்துக்கிறோங்க. இப்ப வந்து கார்த்திகை மாசம் அப்படின்னா கார்த்திகை மாசத்துல வளர்பிற திதியா தேய்பிறை, ஒரு பஞ்சமிங்க, கார்த்திகை மாசத்துல ஒரு பஞ்சமியில தான் அவர் உயிரிட்டு இருக்காரு. அவருடைய திதியை வந்து இப்ப அடுத்த வருஷத்துக்கு நம்ம கணிச்சு பார்க்கணும் அப்படின்னா அந்த கார்த்திகை மாசத்துல அந்த வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியா இருந்துச்சு அப்படின்னா பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய அஞ்சாவது திதி பௌர்ணமி திதி. இதுவே சில நேரங்கள்ல என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ ஐப்பசி மாசத்துல கடைசியா வருதுங்க. ஐப்பசி கடைசியில ஒரு பௌர்ணமி வந்துடுது. பௌர்ணமி வரும்போது இந்த தேய்பிறை பஞ்சமி எப்போ வரும் அப்படின்னா உங்களுக்கு கார்த்திகை ஃபர்ஸ்ட்லயே வந்துடும். அதை நம்ம கணிச்சு பார்த்துக்கிறணும். சில நேரங்கள்ல அமாவாசைக்கு அப்புறம் ஆரம்பிச்சு கடைசி தேதியில தமிழ் தேதியில வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது வளர்பிறை தேய்பிறை நீங்க கவனிக்க வேண்டியது கார்த்திகை மாசம் பஞ்சமி அப்படின்னா வளர்பிறையா தேய்பிறையான்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த தேய்பிறை வளர்பிறை நீங்க காலண்டர்லயே வா போட்டு வளர்பிறைன்னு போட்டிருப்பாங்க, தே போட்டு தேய்பிறைன்னு போட்டிருப்பாங்க. அழகா கண்டுபிடிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் நீங்க முயற்சி பண்ணி அப்படின்னா வருஷம் வருஷம் நீங்களே தெரிஞ்சுக்கிறலாம். இது ஒரு நல்ல தகவலா இருக்கும். ஷேர் பண்ணுங்க. வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சீதாராம ஜோதிடர் ஈஸ்வரன்.